சிவாய நம நம சிவாய. இது வந்துங்க வாழை ரசம். இது எதற்காக அப்படின்னாக்க, இன்னைக்கு இது வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமியில் சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் இன்னைக்கு கூடி இன்னைக்கு நவ குளிகைகள், நவபாசனங்கள், ரசமணிகள் செய்வதற்கான இன்னைக்கு உயர்வான நாள். இந்த உயர்வான நாளில் ரசத்தை பதங்க வச்சு எடுத்து ரசத்தை சுத்தப்படுத்தி நம்ம மணி கட்டுவதற்காக நம்ம இந்த ரச பதங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து கீழ்ப்பானையில் கொடிவேலி சூர்ணத்தை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே சடா மஞ்சள் போட்டுட்டு அதுக்கு மேலே உலர்ந்த லிங்கத்தை நம்ம நல்லா அரைச்சி பவுடராக போட்டிருக்கோம். மேல் பானையில் குப்பைமேனி சாறு, கொடிவேலி கருவு மத்த சாறு எல்லாம் கலந்து மேல் பூச்சி பூசி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பூசி வச்சுருக்கும் போது கீழே பதங்கமாகப்பட்டது மேலே ஏறி ரசம் வேஸ்ட் ஆகாமல் சுத்தமான ரசம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சுத்தமான ரசத்தை எடுத்து நம்ம 7 சட்டை கழட்டிட்டு சுத்தப்படுத்திட்டு மணி கட்டணும் அப்படின்னாக்க, இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமியில் இதை செய்து எடுத்தோம் என்றால் சித்தர்களுடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். 4 கிழமை நட்சத்திரம் போல எந்தெந்த நாளில் நம்ம எடுக்கணுமோ அது போல் எடுத்து நம்ம இந்த மாதிரி ரசமணி செய்தோம் என்றால் சித்தர்களுடைய அனுகிரகங்கள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால்தான் இந்த சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமியில் நம்ம ரசத்தை லிங்கத்திலிருந்து பிரிப்பதற்காக வச்சிருக்கோம். இதிலிருந்து நம்ம எடுத்து சுத்தப்படுத்தி நம்ம மணியாக கட்டிக்கணும் அப்படின்னா சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் சகலவிதமான தொழில் வியாபாரம் இதற்கெல்லாம் சிறந்த ஒரு ரசமணியாக விளங்கும். சித்தர்கள் இதுதான் காலங்காலமாக கையாண்டு வந்த முறையில் நம்ம இதை செய்கிறோம். இதை நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இதுபோல அடியார்களும் நாலு கிழமை அறிந்து ரசத்தை பிரித்து எடுத்து சுத்தமான ரசத்தை எடுத்து மணியாக கட்டி அணிந்து எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் இருப்பதற்காக இந்த நாலுங்கிழமையில் எடுக்கணும் என்று தான் இந்த அடியான் சொல்கிறேன். அதுபோல் இது விற்பதற்காக கிடையாது, இது சொந்த யூஸுக்காக இந்த ரசமணி செய்வதற்காக இதை எடுக்கிறேன். இதில் எடுத்து ரசமணியாக கட்டி அதில் ஒரு 108 மூலிகைகள் சாரணை கொடுத்து இந்த மணி நம்மளுடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் நம்மளுடைய தெய்வ கடாட்சத்திற்கும் சகலவிதமான எதிரிகளும் நம்மளை கிட்ட நெருங்காமல் துன்பம் துயரம் கஷ்டங்கள் வராமல் இருப்பதற்காக இந்த மணி கட்டுவதற்காக செய்யப்படும். இந்த மணியை வைத்து அடியார்களும் இதே போல செய்து ஒவ்வொருத்தரும் அணிந்தால் அடியார்களுக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வராமல் முப்பிணிகளும் நம்மளுடைய பாவம் சாபம் கர்மா நம்மளை தாக்காமல் வாசி முனையில் வாசியை நம்ம கடைபிடிக்கலாம். சித்தர்களுடைய அனுகிரகங்களும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுடைய யோக நிலை, தியான நிலை, அந்த நிலை எல்லா நிலைகளும் கிடைப்பதற்கு இந்த ஒரு ரசமணியே சிறந்தது என்று சித்தர்கள் ஞானிகள் யோகிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுபோல அடியார்களும் இதை பின்பற்றி இதை கலைகளை அறிந்து தெரிந்து புரிந்து செய்து அணிந்துக்க இந்த அடியான் சொல்கிறேன். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
இது வீரத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ரசம். இது உலர்ந்த லிங்கத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ரசம். இரண்டும் ஒன்றாக சேர்த்து ரசமணி செய்வதற்காக பூரத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ரசம் இது. இதுவும் ஒன்றாக சேர்க்கப்படும். மூன்று ரசங்களும் ஒன்றாக சேர்க்கும்போது மும்மூர்த்திகளுடைய விந்துக்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் போல மும்மூர்த்திகளும் உடைய விந்துக்களுடைய இருந்து எடுக்கப்பட்ட இது ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய சித்தர்கள் முறையில் ரசமணி கட்டுவதற்காக. அவ்வளோதான். இது வெங்கச்சங்கல்லும் உப்பும் சேர்த்து ரசம் இதிலிருந்து நச்சுக்களை எடுத்துட்டு இதில் உள்ள சட்டை கழட்டுவதற்காக அரைத்து கொண்டிருக்கும். இது சித்தர்கள் முறையில் இந்த மாதிரி இதை சுத்தி செய்து நம்ம செய்தோம் அப்படின்றால் சகலவிதமான சித்திகளும், சகலவிதமான சித்திகள் செய்தோம்னால்தான் சித்திகள் ஆகும், சகல வசியங்களும் ஆகும். இது மாதிரி முறையான ரசத்தை சுத்தி செய்து அதில் உள்ள சட்டைகளை கழட்டிவிட்டு நச்சுத்தன்மையை எடுத்துவிட்டு நம்ம முறையான ரசமணி செய்தோம் என்றால்தான் இந்த லிங்கத்திலிருந்து, உலர்ந்த லிங்கத்திலிருந்து ரசம் பிரிக்கப்பட்டது. அதே மாதிரி வீரத்திலிருந்து ரசம் பிரிக்கப்பட்டது. அதே மாதிரி பூரத்திலிருந்து ரசம் பிரிக்கப்பட்டது. மும்மூர்த்திகளுடைய ரசம் இது. இந்த மூணு ரசத்தையும் சேர்த்து நம்ம இதை சுத்தி செய்து இதில் உள்ள நச்சுக்களை எடுத்துவிட்டு இதில் உள்ள சட்டைகளை கழட்டிவிட்டு சித்தர்கள் முறையில் இதை நம்ம ரசத்தை சுத்தி செய்தோம் என்றால், சுத்தி செய்து முறையான மணி கட்டி நம்ம அணிந்தோம் என்றால் சித்தர்களுடைய அனுகிரகங்கள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுபோல் சித்தர்கள் சொன்னது போல் இது 21 வகையான இது மாதிரி ரசத்தை சுத்தி செய்தோம் என்றால் பலவிதமான 21 வகையான ரச மணி கட்டலாம். ஒவ்வொரு மணிகளும் சாரணை கொடுப்பது போல வேலைகள் செய்யும். நம்ம சாதாரணமாக செய்து இதை ஒரு 11 மூலிகையை கொண்டு சாரணை கொடுத்து இதை செய்தோம் என்றால் சகலவிதமான வசியங்களும் நம்ம எந்த காரியங்கள் போனாலும் தடையில்லாமல் நம்மளுடைய வியாபாரம், தொழில் எதுவும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் எதிரி வீரரசம் சேர்க்கும்போது நம்ம வீரமாக இருக்கலாம். அதற்குத்தான் வீரமணி. அன்றைக்கெல்லாம் போருக்கு எடுத்து செல்லும்போது போருக்கு ராஜாக்கெல்லாம் வீரமணியை அணிந்து தான் போருக்கு செல்வார்கள். ஏனென்றால் வீரமணி அணிந்தால் வீரமாக எந்த இடத்துல சென்றாலும் அந்த இடத்தை நம்ம வென்று வரலாம். அதற்காக தான் வீரமணி அவங்க செய்திருக்கார்கள். அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் செய்து கொடுத்துருக்கார்கள். அதே மாதிரி லிங்கத்தில் சிவபெருமானுடைய விந்திலிருந்து வருவது போல அது உலர்ந்த லிங்கத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. பூரம் என்பது பெருமாளுடைய 9 என்று சொல்லப்படும் ஐயப்பன் பிறந்தது போல இந்த பூர ரசம் என்பது அரவாணி என்று அழைக்கப்படும்.
இதுபோல ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை பிறப்பும் இல்லை என்று சொல்வது போல பூரரசம் அதுவும் சேர்க்கப்பட்டது. மும்மூர்த்திகளுடைய ரசங்கள் இது சகலவிதமான வசியங்களும் சகலவிதமான சித்திகளும் எந்த இடத்திற்கு எந்த காரியத்திற்கு போனாலும் சித்தியாகும். இந்த ரசத்தில் உள்ள நச்சுக்களை கழட்டினோம் என்றாலே நம்மளுடைய முகங்கள்லாம் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முகம் தெரிந்தால் நல்லா இன்னும் ரசங்கள் இப்போ தான் அரைக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறது. சுத்தமாக அரைத்து இதில் உள்ள நச்சுக்கெல்லாம் கழட்டி 7 சட்டைகளை கழட்டி சுத்தமாக நம்ம ரசத்தை எடுத்து மணி அணிந்து அதில் உள்ள சாரணை கொடுத்து நம்ம அணிந்தோம் என்றால் சித்தர்களுடைய நவகோடி சித்தர்களும் எண்ணற்ற ரிஷிமார்களும் நம்மளுக்கு தரிசனங்களும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு எல்லா 16 செல்வங்களும் பெற்று எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் நீடோடி வாழலாம். நம்மளுடைய முப்பிணிகளும் பாவம் சாபம் கர்மா முப்பிணிகளும் நீங்கி வாழ்வதற்கு சித்தர்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு இந்த பாதரசத்தில் உண்டுங்கய்யா. இது சிவனுடைய சொத்து மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகளுடைய இந்த மூன்று மூர்த்திகளுடைய நம்ம பாதரசமாக மணியை கட்டி அணிந்தோம் என்றால் சகலவிதமான மும்மூர்த்திகளுடைய நம்மளுக்கு பரிபூர்ணமான தரிசனங்கள் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை நம்மை அணிந்து சித்தர்கள் செய்தது போல சித்தர்கள் வழியில் இதை நம்ம பயன்படுத்தி நம்ம இதை அணிய வேண்டும். இதை பின்பற்றி வரும் அடியார்களும் இதை போல அணிந்து இந்த ஒரு மணி செய்வதற்கு 6 மாதம் காலங்கள் ஆகும். இந்த 6 மாத காலங்கள் இதை கஷ்டப்பட்டு எடுத்து சுத்தி செய்து முறையான மணியை கட்டி அணிந்தோம் என்றால்தான் சகலவிதமான சித்திகளும் அந்த தேவர்களுடைய மூவருடைய தரிசனங்களும் சித்தர்களுடைய தரிசனங்களும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது மாதிரி நம்ம சித்தர்கள் அன்று செய்தது போல் அவங்க வழியில் நம்ம இதை பின்பற்றி இதை நம்ம அணிவோம். வரும் அடியார்களும் இதை பின்பற்றி அணிந்து எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் நீடோடி வாழ்க. நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.